வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு 40 சைஸ் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் வீடியோ. இந்த ப்ளவுஸ் வந்து கட்டிங் போன வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன். அந்த ப்ளவுஸை தான் நான் இன்றைக்கி ஸ்டிச்சிங் போட்டிருக்கிறேன். அந்த ஸ்டிச்சிங் எப்படி வருதுன்றதை பாருங்கள் நீங்கள். அதே மாதிரி நம்மளுடைய தையல் பயிற்சி பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா நேரடி வகுப்பு இருக்குது, ஆன்லைன் வகுப்பும் இருக்குது. நான் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா சென்னை கிழக்கு தாம்பரம். கிளாஸில் நேரடியாக சேர்றவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிங்க. இந்த ப்ளவுஸுடைய டவுட் ஏதாவது இருந்ததுன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. உங்களோட வாழ்த்துக்களை மட்டும் கமெண்டில் சொன்னீங்கன்னா போதும். ஃபஸ்ட்டு நம்ம பைப்பிங் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பைப்பிங்கு வந்து 1 இன்ச்சு அகலத்தில் நான் வெட்டிக்கினேன். இந்த நூல் இது 12வது சைஸ் நம்பர் த்ரெட்டு. இந்த சைஸ் கரெக்டாக கேட்டு வாங்கி வைக்கிங்க நீங்கள். இதை வச்சு கரெக்டாக நம்ம சிங்கிள் கேட் வச்சு தைச்சிடலாம். இது எப்படி தைக்கிறனோ அதே மாதிரி பார்த்து நீங்களும் தைச்சிங்க. த்ரெட் பைப்பிங் லெவலாக கொடுக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா கரெக்டாக கேட் அளவு 1/4 இன்ச்சு கரெக்டாக வெட்டிடணும். ஒரே லெவலாக வெட்டிங்க, அப்போ தான் நம்ம தைக்கிறதுக்கு கரெக்டாக வரும், சுருக்கம் இல்லாமல். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நீட்டாக கிளியராக வந்திருக்கு. இப்போ அடுத்தது பாருங்கள், இந்த பேக் பீஸு. ஃபஸ்ட்டு நான் பேக்கில் வந்து த்ரெட் பைப்பிங்கை வந்து அட்டாச் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த லைனிங்கில் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஓரமாக வச்சு கரெக்டாக ஒரே அளவாக, முன்ன பின்னே இருக்கக்கூடாது. இந்த பைப்பிங் லைனிங் ஒரே மாதிரி வரணும், முன்ன பின்ன வரக்கூடாது. இந்த மாதிரி ஒரே சீராக தைச்சிடுங்க. லைனிங்க்கு சுருக்கம் இல்லாமல் வருது பாருங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டீங்களா, நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ வந்து இந்த மெயின் பீஸ், இந்த மெயின் பீஸில் வந்து கரெக்டாக போட்டுக்குவோம்.
லெவலாக போட்டுங்க. போட்டுட்டு அதே மாதிரி நம்ம அட்டாச் பண்ணிடலாம். அந்த த்ரெட்டு நம்ம ஏற்றி இருக்கிறோம் லைனிங்கில், அந்த த்ரெட்டு ஓரமாகவே கரெக்டாக ஒரே லெவலாக நம்ம அட்டாச் பண்ணிடலாம். இப்போ துணியை வந்து சுற்றி வெட்டிடலாம். பேலன்ஸ் துணி எடுத்துகிட்டு ஒரே லெவலாக வெட்டிடலாம். நம்ம அந்த வளைவு பக்கம் லைட்டாக வெட்டி விட்டுங்க. அந்த வளைவு பக்கம் மட்டும் வெட்டினா போதும். இதை பாருங்க, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஓரமாக ஒரு தையல், ஓரமாக எஜ்ஜு தையல், இப்போ ஓர தையல் போட்டாச்சுங்க. இப்போ இதை பைப்பிங் ஒர்க்கு மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா நான் சிங்கிள் கைடு போட்டுருக்கிறதுனால இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவெலாம் ஃபஸ்ட்டு த்ரெட்டு பைப்பிங் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம கைடு மாற்றிட்டு தைக்கிற வேலை ஆரம்பிப்போம். இப்போ இதை நம்ம ஃப்ரண்ட்டில் பைப்பிங் போட்டுடலாம். இதே மாதிரி தான் இந்த பேக்கில் தைச்ச மாதிரியே தான். லைனிங் சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக லெவலில் கொடுங்க. அடுத்த ஃப்ரண்ட்டு பாருங்கள், ஆப்போசிட். அதே மாதிரி நம்ம மெயின் பீஸில் ஃப்ரண்ட்டு தைச்சிடுவோம். அந்த த்ரெட்டு ஓரமாக வரணும் தையல். இப்போ இந்த பீஸு வெட்டி எடுத்துருவோம். வெட்டி எடுத்துகிட்டு இந்த ரவுண்டு பக்கம் பாருங்கள், லைட்டாக வெட்டி விட்டுட்டு நம்ம திருப்பி ஒரு ஓர தையல் போட்டுடலாம். மாதிரி திருப்பி ஒரு ஓர தையல். எல்லா பீஸுக்குமே பைப்பிங் வச்சிட்டிங்கன்னா திருப்பி ஓரத்தையல் கண்டிப்பாக போடணும். அதான் ஃப்ரண்ட்டு முடிஞ்சுது. இப்போ நம்ம மற்ற பீஸெல்லாம் வந்து கைடு மாற்றிட்டு தான் தைக்க போகிறோம். ஸோ த்ரெட் பைப்பிங் மட்டும் முதல்ல முடிச்சிடலாம். இப்போ ஃப்ரண்ட்டும் போட்டாச்சு. நம்ம இது தனியாக எடுத்து வச்சிடலாம். நம்ம அடுத்தது ஸ்லீவ். இதே மாதிரி ஸ்லீவும் பைப்பிங் போட்டுடலாம். கரெக்டாக இது நேராக தைக்கலாம் ஈஸியாக. நெக்காவது கொஞ்சம் ரவுண்டாக வரும். இந்த ஸ்லீவு ஸ்ட்ரைட்டாக அடிக்க வேண்டியது தான்.
ஆப்போசிட் ஸ்லீவ் அதே மாதிரி கொடுங்க. அதே மாதிரி மெயின் பீஸ், இந்த மெயின் பீஸு நம்ம அட்டாச் பண்ணிடலாம். த்ரெட்டு ஓரமாகவே தையல் போட்டுருங்க. இப்போ நம்ம திருப்பி அதே மாதிரி ஒரு ஓரத்தையல், நல்லா ஓரத்தையல் நீட்டாக போடணும் கரெக்டாக. இப்போ நம்ம பைப்பிங் ஒர்க் முடிஞ்சுது. இப்போ நம்ம கைடு மாற்றிட்டோம். இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையுமே பேக் பண்ணுற வேண்டியது தான். இது பேக்கிங்கிறது வந்து இதுதான், அதை சுற்றி தையல் போடுறது தான் பேக்கிங். இப்போ நம்ம தையல் போட்டு எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் வெட்டி எடுத்துடலாம். இப்போ ஸ்லீவ் வந்து ரெடி ஆகிடுது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பேக்கு. இப்போ பேக் வந்து நம்ம சுற்றி தையல் போட்டுருவோம். அதான் நம்ம சுற்றி தையல் போடுறது தான் சுற்றி பேக் பண்ணலான்றது சொல்கிறது. இதை இப்போது தையல் போட்டு கம்ப்ளீட்டாக பேக் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம எக்ஸ்ட்ரா துணி இருக்கலாம் வெட்டி எடுத்துடலாம். கரெக்டாக லெவலில் வெட்டி எடுத்துங்க. இப்போ நம்ம பேக்கு பாட்டத்தை ஃபோல்டு பண்ணிடலாம். ஒரு இன்ச்சு கரெக்டாக லெவலாக ஃபோல்டு பண்ணி பேக் பாட்டத்தை ஃபினிஷ் பண்ணிவிடுவோம். நல்லா நீட்டாக ஒரே லெவலாக வரணும். பேக் ரெடி ஆகிடுது. ரெண்டும் மடித்து போட்டு லெவலாக இருக்க பார்த்துங்க. பாருங்கள், கரெக்டாக இருக்குது. கரெக்டாக இருக்குங்களா? ஓகே. இதே மாதிரி மடித்து பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அடுத்தது அதே ஃப்ரண்ட்டை நம்ம பேக் பண்ணிவிடுவோம்.
அதே மாதிரி எக்ஸ்ட்ரா துணி நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். ஃப்ரண்ட்டு ரெடி ஆகிடுச்சு. நம்ம டாட் பிடிச்சிடலாம். நான் மார்க் ஏற்கனவே பண்ணியிருக்கிறேன். அந்த மார்க்கு கீழே நேட்ச் போட்டிருக்கு, அதை கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக பிடிச்சி அடிச்சிருங்க. இந்த டாட்டு பிடிக்கும் போது நிறைய பேர் ஷார்ப்பாக வருதுன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஃபோன் போட்டு கமாண்ட்லாம் கேட்டிருக்கீங்க. இந்த டாட்டு எப்படி அந்த ஷார்ப்பாக வரக்கூடாதுன்றதுக்கு நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு விளக்கமாக போட்டு காட்டுறேன். இந்த டாட்டு பார்த்துங்க, நல்லா நேராக ஊசி மாதிரியாக இருக்கணும். இப்போ வந்து டாட்டு போட்டு கிளியராக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம பட்டி ரெடி பண்ணிடலாம். இந்த பட்டி வந்து பார்த்துங்க, இந்த மெயின் பீஸில் போட்டு லெவலாக வெட்டி எடுத்துங்க. இப்போ இன்னொரு பீஸு ஒரு லைனிங்கில் இன்னொரு எக்ஸ்ட்ரா துணி, அது வந்து அர்க்காத்து கொடுத்துருக்கேன் பாருங்கள், மடிப்பு அந்த அளவுக்கு இருந்தால் போதும். அந்த அளவுக்கு அது உள் துணி ஒன்று எக்ஸ்ட்ரா துணியாக இருந்தால் போதும். அதை கரெக்டாக லெவலாக நம்ம அதை போட்டு வெட்டி எடுத்துகிட்டு இப்போ நம்ம பட்டி ஜாயின் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைனிங் ஒரு மெயின் பீஸ் போட்டு அட்டாச் பண்ணிடலாம். முதல்ல ஒரு தையல் ஒன்று போட்டுக்குவோம். இப்போ நம்ம மெயின் பீஸை போட்டு ஒரு தையல், பட்டியும் மெயின் பீஸும் ஃப்ரண்ட்டும் போட்டு ஒரு தையல் ஃபஸ்ட்டு போட்டுங்க அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இந்த லைனிங் பீஸை அட்டாச் பண்ணிவிடுங்க. நான் ரெண்டு தையலில் பண்ணுறேன், நீங்கள் முடிஞ்சால் ஒரே தையலில் கூட அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மடித்து லெவலாக பெட்டில் ஒரு கட் பண்ணிங்க. இப்போ அந்த நேச் போட்ட மாதிரி கரெக்டாக மடிச்சிடுங்க. ஒரு இன்ச்சு அகலம் பட்டி. இப்போ பேக் ஒரு இன்ச்சு அடிச்சிருக்கிறேன், அதே மாதிரி ஃப்ரண்ட்டும் ஒரு இன்ச்சு லெவலாக இருக்கும். அப்போ தான்.
பட்டி அடித்தாச்சு. இப்போ ரெண்டு ஃப்ரண்ட்டும் பாருங்கள் ஒரே மாதிரி இருக்குது. அது அப் அண்ட் டவுன் இருக்கா பார்த்துக்குவோம். பட்டி தைக்கிறதுக்கு முன்னாடி இப்போ ஊக்கு பட்டி ஐ பட்டி தைக்கலாம். முதல்ல இந்த லெவல் பார்த்துங்க, கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து ஊக்கு பட்டி பாருங்கள், ஒரு 1.5 இன்ச்சு அகலம். இந்த 1.5 இன்ச்சு அகலத்துக்கு துணியை வெட்டிக்குவோம். நம்ம வெட்டி இதை அட்டாச் பண்ணிவிடுவோம். ஊக்கு பட்டி வந்து லைனிங்கில் கொடுத்தா போதும். இப்போ திருப்பி ஒரு ஓரத்தையும் இப்போ முக்கால் இன்ச்சு வர மாதிரி நம்ம பட்டி தைச்சா போதும். ஊக்கு பட்டி முக்கால் இன்ச்சு இருந்தால் போதும். பட்டி பாருங்கள், ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்கு. அடுத்தது வந்து ஐ பட்டி. இது வந்து ஒரு 2.75 இன்ச்சு அகலத்தில் வெட்டியிருக்கிறேன். கீழே வச்சுட்டு மேலே பாடி பீஸ் மேலே போடணும். மேலே போட்டு ஃபஸ்ட்டு ஒரு கைடு அளவு தைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி ஒரு இன்ச்சு அகலத்தில் பட்டி வந்து தைச்சிடலாம். பக்கத்தில் இன்னொரு தையல் போட்டுங்க கைப்பட்டிக்கு. இப்போது ஃப்ரண்ட்டு ரெடிங்க. இப்போ ரெண்டு ஃப்ரண்ட்டுமே ரெடி. அப் அண்ட் டவுன் இல்லாமல் நீட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இது பேக்கில் ஷோல்டர் அட்டாச் பண்ணிடலாம். ஷோல்டர் அட்டாச் பண்ணி கை ஏற்றணும். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம ஷோல்டர் அட்டாச் பண்ணிவிட்டு அந்த பைப்பிங் அப் அண்ட் டவுன் எல்லாம் பார்க்கணும். ஷோல்டர் அட்டாச் பண்ணிடலாம். அந்த piping front and back up and down இல்லாமல். இதே மாதிரி அந்த பக்கமும் ஷோல்டர் ஜாயின் பண்ணிடலாம். அந்த பைப்பிங் அப் அண்ட் டவுன் இல்லாமல் வரணும்.
இது நம்ம ஓவர்லாக் அடிச்சிடலாம். பாருங்கள், ஓவர்லாக் அடித்தாச்சு. அடித்து இப்போது நம்ம ஸ்லீவ் ஏற்றிடலாம். இப்போ பாருங்கள், கவர் தட்டு பாருங்கள், ஃப்ரண்ட்டு அது பேக்கு. இப்போ அந்த பேக் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக்கு போட்டு ஸ்லீவ் அட்டாச் பண்ண வேண்டியதுதான். ரெண்டுமே ஒரே லெவலாக கைடு அளவு. ஸ்லீவு கீழே போட்டு தான் ஏற்றணும். அப்போ தான் உங்களுக்கு சுருக்கெல்லாம் வரும். அந்த சென்டர் ஜாயின் பண்ணணும். சென்ட்ரு கரெக்டாக உட்காரணும். ஸ்லீவ் ஏற்றியாச்சு. இதே மாதிரி அடுத்த பக்கம் ஸ்லீவும் தைச்சிடலாம். இப்போ நம்ம இதை ஸ்லீவ் தைச்சாச்சு. இதையே நம்ம ஓவர்லாக்கு தைச்சிடலாம். ஓவர்லாக் பாருங்க, ஸ்லீவ் ஓவர்லாக் போட்டாச்சு. இப்போ சைடு ஓவர்லாக் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் வந்துடும் நல்லா. இப்போ நம்ம சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணும்போது 1.5 இன்ச்சு துணி விட்டுருந்தேன். அந்த 1.5 இன்ச்சு வச்சு நேராக ஒரு தையல் போட்டிங்கன்னா போதும். இப்போ கட் பண்ணிட்டோம்னா நம்ம டேப் எடுக்கணும்னு அவசியமே இல்லைங்க. அந்த 1.5 இன்ச்சு தையல், இந்த பேக்கில் டாட்டு வந்து கரெக்டாக நம்ம 1 இன்ச்சு கொடுத்துருக்கேன். அதை பிடிச்சிட்டிங்கனாலே போதும், டேப்பு கையில் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த 1.5 இன்ச்சு நேராக பாடியிலேருந்து கை வரைக்கும் ஒரே அளவு தான் கொடுத்துருப்பேன். அதனால் அந்த லெவல் நேராக தைச்சிங்கனாலே போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா டாட்டு பாருங்கள். இந்த சைடுலேருந்து இந்த சென்ட்ரு பேக் சென்டருக்கு பாருங்கள். இந்த பாருங்கள், இதுதான். இது சென்ட்ரு பிடிச்சி தான் டாட் போடணும். பேக் டாட் ஒரு 4 இன்ச்சு லென்த்தில் போட்டுங்க. 4 4.5 பார்த்துங்க. அதே மாதிரி இந்த சைடு சென்டரை பார்த்து டாட்டு பிடிச்சிக்குவோம். ப்ளவுஸ் ரெடிங்க. ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் ஃபினிஷிங் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.